நூற்றாண்டை நெருங்க இருக்கும் தமிழ் பாரம்பரிய வைத்திய முறை இது. வேதாந்திரி மகரிஷி அவர்களுக்கு 2001ஆம் ஆண்டு வைத்தியம் செய்ததால் வெளி உலகத்திற்கு அறிமுகமானது. அதைத் தொடர்ந்து பலருக்கும் கண்ஒளி வழங்கும் சேவை விரிவடைந்தது. அந்த முறை வைத்தியம் குறித்து நா. உதயகுமார் அவர்கள் ஏறத்தாழ 30வது மாத சேவையை தொடரும் இடத்தில் நம்மிடம் இவ்வாறு கூறினார்.
ஐயா, இந்த கலிக்கம்மா வந்து நீங்க எத்தனை வருஷங்களா சேவை தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய ஆசீர்வாதத்தினாலும் அடுத்ததா எங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதத்தினாலையும் கடந்த 90 வருடங்களாக என்னுடைய பாட்டனார் காலத்திலிருந்து இது மூன்றாம் தலைமுறையாக நாங்கள் செய்து இந்த கலிக்கம் கண் மூலிகை வைத்தியத்தை செய்துகிட்டு இருக்கிறோம். என்னுடைய பாட்டனார், அதன் பின்பு பெரியப்பா திரு கைலை முத்துகிருஷ்ணன், எனது தகப்பனார் தெய்வ திரு கே நாகராஜன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருந்தனர். பெரியப்பா மூலியமாக வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கண்ணில் மருந்து விடும் ஒரு வாய்ப்பு அமைந்தது 2001இல். அதன் பின்பு இந்த கலிக்கம் நிகழ்ச்சியானது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளில் அனைத்து மாவட்டத்திலும் கடந்த ஒரு 25 வருடங்களாக இந்த நிகழ்ச்சி வெளி உலகிற்கு வந்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அந்த வெளி உலகத்திற்கு இந்த வைத்திய முறை வருவதற்கு ஒரு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இப்பொழுது நான், எனது சகோதரன், எனது அண்ணன்கள் இந்த கலிக்கம் நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும், கர்நாடகா மாநிலத்திலும், ஆந்திராவில் சில பகுதிகளிலும், பாண்டிச்சேரி மாநிலத்திலும் செய்து கொண்டுள்ளோம்.
ஐயா, அந்த கலிக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு எதுவும் விளக்கமோ அல்லது பொருள் எதுவும் இருக்குங்களா?
கலிக்கம் அப்படிங்கிறது கண்ணில் பச்சிலை மருந்து விடக்கூடியது. இந்த கண் வழியாக எந்த விதமான பச்சிலை சாறு விடுறோம்னாலும் அந்த வைத்திய முறைக்கு பேர் கலிக்கம். இப்ப நாம செய்யக்கூடியது கலிக்கம். பட் இந்த கலிக்கம் இதுல உள்ள மூலிகைகளோட காம்பினேஷன் வேற. இன்னும் நிறைய கலிக்கம் முறைகள் இருக்கு. அதனால வந்து நம்பிக்கை உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, அது கரெக்டுன்னு தோன்றவங்க, விருப்பப்பட்டவங்க எந்த முறையை வேணும்னாலும் நாம வந்து அவங்களுடைய விருப்பப்படி தேர்வு பண்ணி செஞ்சுக்கலாம். பட் நாங்க பரம்பரையா செய்து கொண்டுள்ள முறை இது. இதுவும் கலிக்கம் தான். கலிக்கம்ங்கிறது கண்ணில் பச்சிலை சாறு விடக்கூடிய ஒரு வைத்திய முறைக்கு உண்டான, சித்த வைத்திய முறைக்கு உண்டான ஒரு பொதுவான பெயர் கலிக்கம்.
ஓ, அப்படின்னா கழிக்க முறையிலே இன்னும் வேற வேற முறைகள் கூட வேற வேற பகுதிகளில் இருக்கலாம் போல.
இருக்கலாம், அது இன்னும் வெளி உலகிற்கு வராம இருக்கலாம்.
ஓ, சரி சரி.
இல்ல வெளி உலகிற்கு வந்தும் நிறைய வந்து இப்ப நமக்கு வந்து ஹோமியோபதி மருந்து கடைகள்லயோ சித்தா மருந்து கடைகள்லயோ கண்ணில் விடக்கூடிய மருந்துகள்னு சொல்லி கிடைக்கக்கூடியது எல்லாமே அந்த கலிக்கம் வகையினை சார்ந்ததுதான்.
ஓ, அப்போ இதுல மொழிகள்னு சொல்லி முறைகள் இருக்கு. ஆனா இந்த மொழிகள் என்னங்கிறது பொதுவா தெரியாம தான் இருக்குது. அதை பொதுவா யாரும் சொல்ல விரும்புறது இல்லையோ போல தெரியுது அப்படிங்களா?
ஆமாங்க, அதாவது சில இது வந்து இப்ப நமக்கு நேத்திர பூண்டு தைலம்ங்கிறது இருக்கு.
ம், ம்,
அதுக்கு உண்டான ரெசிபி செய்முறைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு இருக்கு.
ம்,
இருந்தாலும் அதை செய்யறதுக்கு யாரும் ரெடியா இல்லை.
ம்.
அப்ப ஓப்பனா இருக்கக்கூடியதவே செய்யறதுக்கு யாரும் ரெடியா இல்லைங்கிறப்ப இது நாம வந்து இது நாம பரம்பரையா நமக்கு வந்து என்னுடைய பாட்டனாருக்கு அவருடைய குரு சொல்லி கொடுத்தது. இன்றும் எங்களோட கிராமத்துல ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்து கொண்டுள்ளோம்.
இலவசமா.
இலவசமாக தொடர்ந்து 90 வருடங்களாக எங்களுடைய கிராமத்துல நாங்க இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டுள்ளோம். அதனால வந்து இதோட காம்பினேஷன் வேற
ம். சரி ஐயா, இது வந்து நீங்க வந்து நிறைய நோய்களை இது மூலமா குணமாகுதுன்னு சொல்றீங்க. நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த மாதிரி கண்ணுக்கு மருந்து மூலமா. இப்படி நீங்க பல வருஷங்கள் ஊத்தி வரும்போது உங்களுக்கே ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய மாதிரியான ரிசல்ட் எல்லாம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி ஏதாவது ஞாபகத்துல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு எதுவும் இருக்குங்களா?
இருக்குங்க. பட் நாம வந்து அது எதையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கக்கூடிய நிலையில இல்லை.
ஞாபகத்துல இருந்து சொல்ற மாதிரி.
ஆமா, அதாவது பிரச்சனைகள் சரியா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்,
பட் யாருக்கு சரியாச்சு, எவ்வளோ நாள்ல சரியாச்சுங்கிறதெல்லாம் நாம வந்து அந்த அளவுக்கு இன்னும் இதுல ரெக்கார்ட் பண்ணி வைக்கல.
ம்,
பட் அதுல திருப்தி இருக்கிறனால தான் நமக்கு வந்து அந்த மக்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு சரியாகுது, அவங்க வாய் வழியா, அதாவது ஆங்கிலத்துல வந்து வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வாய் வழியா ஒருத்தர் எனக்கு சரியா இருக்குப்பா, எனக்கு திருப்தியா இருக்குப்பான்னு சொல்றதுனாலதான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் எங்களோட கிராமத்துல ஒரு 400ல இருந்து 500 பேர் வரைக்கும் அமாவாசை அன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. மற்ற இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நமக்கு வந்து மாதம் முழுக்க ஒரு 20-30,000 மக்களுக்கு மேல இதுல பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மூலியமா ஒருத்தர் சொல்லி அப்படிதான் வராங்களே ஒழிய, நாம அந்த 30,000 பேர்த்தோட பேரு, ஊரு, அட்ரஸ் எதையுமே நாம் வாங்கி வைக்கிறது இல்லை. யாருக்கும் நாம் வந்து கூப்பிட்டு சொல்றதுங்கிறது சில இடங்கள்ல வாட்ஸ்அப்பில் அவங்க தகவலை வெளிப்படுத்துகிறாங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல அந்த வாட்ஸ்அப் நடைமுறையெல்லாம் இல்லை. இல்லைனாலும் மக்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வாய் வழியில சொல்றதுல நம்பி ஒருத்தர் கண் வழியா எடுத்து அவருக்கு திருப்தி அப்படிங்கிறதுனால அதை அனுபவப்பட்டு அவரு அவருடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவங்களுக்கு சொல்லி இதை வர சொல்றாங்க, வர்றாங்க, எடுத்துக்கிறாங்க, பயனடைஞ்சிட்டும் இருக்கிறாங்க. இதுல இன்னும் நாம பார்க்க போனோம்னாக்கும், அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு பக்க தலைவலி, ரெண்டு பக்க தலைவலி, நாள்பட்ட தலைவலி, மைக்ரேன் தலைவலின்னு சொல்றோம். இதை தாண்டி அந்த தலைவலியில வேற எதுவும் இன்னும் பிரச்சனை இருக்குங்கிறதும் சரியாகுது. அதே மாதிரி கண்ணுல வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை, சத வளருதல், புரை வளர்தல், நீர் வடிஞ்சிட்டு இருக்கிறது, நீர் வறண்டு போறது, கண் நரம்பு பிரச்சனைகள், இதையும் தாண்டி சில கண் பிரச்சனைகள்லாம் சரியாகுது. அதை அவங்க வந்தவங்களே வந்து ஒரு 2 முறை 3 முறை மருந்து கண் வழியா எடுக்கிறப்பவே அவங்களே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க மற்றவங்களுக்கும் சொல்றாங்க, வர்றாங்க. அதனால வந்து இது வந்து மக்கள் அவங்களுக்கு திருப்தி ஆகிறனால மற்றவங்களுக்கு அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு சொல்றாங்க. அதன் மூலியமா வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒண்ணுதான்.
வந்தவங்க பொதுவா தொடர்ந்து வராங்க. வந்து நம்பிக்கையோட பலன் கிடைக்கிறதுனால அவங்க வராங்க. இல்லைங்கிற மாதிரி யாரும் பொதுவா இல்லை போல தெரியுது.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த மருந்தை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி காரியங்கள், இந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்தா பலன் தராது, எனவே அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி எதுவும் இல்லை.
பொதுவா பச்சளை சாறு மருந்து கண் வழியா எடுக்கிறோம் அப்படின்னாலே, இல்ல பச்சளை வைத்திய முறைகள் பண்றோம் அப்படின்னாலே, இல்ல சித்த வைத்திய முறை செய்கிறோம் எடுக்கிறோம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டாலே நாம வந்து சைவ பிராணிகளா இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப இந்த மருந்துடைய ரிசல்ட் இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இது நாம இப்ப ஒரு 90 வருடங்களா பண்றோம் அப்படிங்கிறப்ப ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அமாவாசை அன்னைக்கு தான் இன்னைக்கு நாங்கள் எங்கள் கிராமத்தில் ஊத்துறோம். அப்போ அமாவாசைங்கிறப்ப டிஃபால்ட்டாக அன்னைக்கு காலையில் யாரும் உணவு எடுக்க மாட்டாங்க, வெறும் உடம்போட இருப்பாங்க. வேற காப்பி, டீ மற்றதெல்லாம் இன்னும் இந்த ஒரு 20 வருடங்களாக வந்த இடைச்சொருகள் தான். 30 வருடங்களுக்கு முந்தி பெருசாக இருக்காது. அன்னைக்கு காலையில் கஞ்சி கொடுப்பாங்க, கூழ் குடிப்பாங்க, தண்ணி சோறு சாப்பிடுவாங்க. அதுதான் அமாவாசை அன்னைக்கு ஜென்ரலாக யாரும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அடுத்ததாக அன்றைக்கு அசைவ உணவுகள் எடுக்க மாட்டாங்க அமாவாசை அன்னைக்கு. மூணாவது அன்னைக்கு காய்கறி நிறைய வச்சு படையல் போட்டு சாப்பிடுவாங்க. அப்ப காய்கறிகள் நிறைய வரும். அப்ப சைவ சாப்பாடு, அதுல அசைவம் இல்லை, காய்கறிகள் கீரைகள் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய சாப்பிடுவாங்க. ஒரு நேரம் விரதமா இருப்பாங்க. சமயத்துல அது அன்று முழு நாள் வரைக்கும் கூட விரதமும் இருப்பாங்க. அப்ப நமக்கு இந்த பச்சளை சாறு மருந்து கண் வழியா எடுக்கிறோம், இல்ல வேற ரூபத்துல கூட எடுக்கிறோம் அப்படின்னாலே நாம வந்து ஒரு சைவ மனிதர்களா இருந்து சைவ உணவுகளா சாப்பிட்றவங்களா இருந்து அதுலயும் வேக வைக்காத உணவுகளை பொருட்களா பழம், காய்கறி, கீரை பச்சையா சாப்பிடக்கூடியவங்களா இருக்கிறப்ப இன்னும் இதனுடைய இந்த மருந்து வந்து நம்ம உடல்ல ஊடுருவி அதோட செயல்திறன் இன்னும் அதிகமா இருக்கும். இப்ப நாம அதை விட்டு தள்ள தள்ள கொஞ்சம் அந்த மருந்துடைய வீரியம் குறையும். மருந்தோட வீரியம்ங்கிறத விட நம்மளுடைய பிரச்சனைகள் ஒரு 6 மாசத்துல சரியாக வேண்டியது 16 மாசம் ஆகும். அது வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லையும் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய உடல் பயிற்சிகள், அதாவது உடலுக்கு உண்டான ஒரு உழைப்பு. பொதுவா நாம வந்து ஒரு 25-30 வருடங்களுக்கு முந்தி எங்க போனோம்னாலும் நடந்து போவோம். அரை கிலோமீட்டர் போனோம்னாலும் 5 கிலோமீட்டர் போனோம்னாலும் அதிகமா நடந்து போவோம். அதற்கு மேல அப்படிங்கிறப்பதான் ஒரு வாகனத்துக்கு போவோம். இன்னைக்கு வந்து 50 மீட்டர் போனோம்னாலும் டூ வீலர்ல போறோம். அப்போ உடல் உழைப்பு இல்லை. இப்போ அந்த உடல் உழைப்பு இல்லைங்கிறதுக்கும் அதுக்கு மாற்றா உடற்பயிற்சிகள் தினமும் ஆசனங்கள், யோகாசனங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அங்க வந்து உடலுக்கு ஒரு உழைப்பு கிடைச்சிருது. அப்போ உடம்புக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் கிடைக்கிறப்ப அது ஒரு பக்கம் இந்த மருந்துடைய வீரியத்தை கூட்டும். உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு பக்கம், உடற்பயிற்சி முறைகள் ஒரு பக்கம், தனி மனித ஒழுக்கம் ஒரு பக்கம். இந்த தனி மனித ஒழுக்கம்ங்கிறது ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்பு உணவு நல்லா இருந்தது, உடற்பயிற்சிக்காக உடல் உழைப்பு இருந்தது. இரவு அந்தி சாஞ்சா விளக்கு அணைச்சிட்டு தூங்குவாங்க. அப்ப இன்னைக்கு வந்து நம்மளுடைய தூக்கம்ங்கிறது தள்ளி போகுது. அப்ப அதையும் நாம கொஞ்சம் ஒரு 8:30 9 மணிக்கு கொண்டு வர்றோம் அப்படின்னம்னாக்கும் இன்னும் இந்த மருந்துடைய வீரியம் இல்ல நம்மளுடைய நோய் குறையிற காலம் வெகு குறைவாக இருக்கும்.
ஐயா, ரொம்ப கடைசியா சுருக்கமா ஒரு கேள்வியோட முடிச்சிருவோம். இப்ப வந்து ஒழுக்கம், உணவு ஒழுக்கம் அமாவாசையில இருக்கிறது பயன்படும்னு சொல்லிங்க. அது போக அமாவாசை தினத்துக்காகவே சில கூடுதலான சக்தி இந்த வைத்தியத்துல கிடைக்குதுங்களா? அமாவாசையில பயன்படுத்தும் போது உடலுக்கு அப்படி ஒரு ரொம்ப பொருத்தமான ஒரு ஏதானும் ஒரு பவர் கிடைக்குதுங்களா?
உறுதியாக உண்டுங்கய்யா. ஆக்சுவலா இது இந்த பச்சிலை சாறு மருந்து என்பது ஒரு விஷக்கடி மருந்து. இந்த விஷக்கடிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குளவி கொட்டுற இது விஷகடி மருந்து தான்.
இதுக்கு விஷக்கடி மருந்துங்கிற உண்டோ? சிலர் யாரோ சொல்ல கேட்டேன்.
விஷகடி மருந்து தான்.
ஆ.
இதை கண் வழியா எடுக்கிறப்ப நமக்கு மற்ற பிரச்சனைகள்லாம் சரியாகுது.
எந்த விஷத்துக்கான கடியோ? ஆ. ம்.
ஒரு குளவி கொட்டுது, தேனி கொட்டுது, கதண்டு கடிக்குது, வண்டு கடிக்குது, குளவி கொட்டுது, பூரான் கடிக்குது, பாம்பு கொத்துது, எது இருந்தாலும் அந்த விஷ முறிவு ஏற்படும். அடுத்ததா இந்த பூச்சிகளுடைய தாக்கம் அமாவாசை பௌர்ணமிகள்ல உடம்புல வந்து அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். அப்ப நம்ம அந்த அமாவாசை அன்னைக்கு அந்த வீரியத்தை குறைக்கிறப்ப முதல்ல உணவு ஒரு நேரம் விரதம் இருக்கிறோம். அப்ப நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீர் எல்லாம் வெளியில, உடலுக்கு உள்ள உள்ள கெட்டது எல்லாமே வெளியில தள்ளிடுது. அதோட இந்த மூலிகை சாறு கண் வழியா உடம்புக்குள்ள போறப்ப அந்த பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா சரியாகுது. அதுதாங்க. பட் அமாவாசைங்கிறது வந்து இப்ப நான் அமாவாசை அன்னைக்கே எல்லா பக்கமும் நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னா மாசத்துக்கு ஒரு அமாவாசை தான் வருது. அப்ப அந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு எல்லா பக்கமும் பண்ணணும்னா முடியாது. அதனால இன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கு எங்க கிராமத்துல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. வெளி உலகத்துல மற்றது போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வெளி உலகத்துலயும் நல்ல அந்த ஒரு ரிசல்ட் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இருக்கவும் தான் இப்போ ஒரு கடந்த 25 வருடங்களா 2001ல இருந்து வெளி உலகில் மருந்து ஊற்ற ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியா அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கு.
நீண்ட கால சேவை, ஆழ்ந்த அனுபவம் உடைய திரு நா. உதயகுமார் அவர்கள் சுருக்கம் திருத்தமாக இங்கே தெரிவித்திருக்கும் தகவல்கள் இந்த கலிக்கம் குறித்து மேலும் தெளிவை தங்களுக்கு தந்து இருக்கும் என நம்புகிறோம். ஒவ்வொரு முறை மருந்து இடும் போதும் பயனாளர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை அவர் விளக்கி கூறுகிறார். நேரில் வந்து அனைவரும் பயன்பெறலாம். பாரம்பரியமிக்க பெருமை மிக்க நமது தொன்மையான மருத்துவமும் வளரட்டும். நமது ஆரோக்கியமும் விழிப்புணர்வு அடையட்டும். எளிய மருத்துவங்களும் எழுச்சி பெறட்டும். ஆர்வமுடன் இருப்பவர்கள், இந்த மருத்துவ முறையை பயன்படுத்துபவர்கள், பயன்படுத்த இருப்பவர்கள், மற்றவர்களுக்கு தெரிவிக்க இருப்பவர்கள் அனைவருக்கும் ஏற்றம் கிடைக்கட்டும், வளம் செழிக்கட்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.